வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வந்து ஈஸ்ட் தாம்பரம் ஒரு கோயிலில், விநாயகர் கோயில் ஒரு விசேஷம். அதுக்கோசம் நம்மளை நம்மளை விஜய் டிவி மிமிக்ரி சேகர், மெக்கானிக் சேகர் அவர் கூப்பிட்டுருக்காரு. இன்றைக்கி நம்ம சிம்பு மதன் வந்துருக்காரு. அவருக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் கலைஞர்கள்லாம் வந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்துடலாமா? ரைட், நம்ம எங்கே போனாலும் எல்லா கலைஞரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். பார்த்துடலாம் யார் யார் வந்திருக்கான்ட்டு, எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, என்ன பேர், அவங்க என்ன கேரக்டர் பண்ணாங்க பார்த்துடலாமா? வாங்க போய் பார்க்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட்டு தான் பண்ணுறோம். வணக்கம் பிரதர், எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர்?
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
ஆ
ஆஹ் நான் வந்துட்டு சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஓ,
நான் விநாயகர் வேஷம், ஆஹ் சிவன், கருப்புசாமி, ஆஹ் கை வச்ச காளி, இந்த மாதிரி போன்ற வேடங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கலைத்தொழிலில் எல்லாம் பிடிச்சி போய் மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி இந்த இந்த கலையை வளர்த்துட்ருக்கோம்.
வெரி குட் வெரி குட்.
நாங்கள் எல்லாமே காலேஜ் டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கோம்.
ஓ
எம்ஏ போலீஸ் ஹிஸ்ட்ரி நம்ம நான் முடிச்சது.
ஓ
அது மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
அதனால் படிப்புக்கும் வேலைக்கும் இல்லை, இந்த கலையை விட்டுடக்கூடாதுன்றதுக்காக மேலே மேலே வளர்த்துட்டு வரோம்.
விருப்பப்பட்டு நம்ம செய்கிறது.
கட்டாயமாக.
ஓகே ஓகே, பெரிய விஷயங்க நம்ம பண்ணுறது. கலையை வளர்க்குறோம், அவ்வளோதான். முடிஞ்ச அளவு நம்மளால். Okay, thank you. Super super brother, thank you.
நன்றி, thank you.
கலைஞர்கள் மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. நான் வெளியே வந்து ஒரு சொட்டிங்காக இருக்குது. சரி, இதுதான் கோயில். கோயில் பக்கத்துலேயே மேடை இருக்குது பாருங்கள். இந்த கோயிலில் இப்போ விளக்கு பூஜை நடந்துட்டுருக்கு, தெரியுதுங்களா? விளக்கு பூஜை. ஸ்டேஜ் இப்படி தான் போகணும், பார்க்கலாம். ஓகே, இதுதான் ஸ்டேஜ். இது வந்து ஈஸ்ட் தாம்பரம், எம்ஜிஆர் தெரு, வினோபா நகர். இங்கே பாருங்க, ஒரு பாட்டிமா கிட்ட விசிறி கேட்டேன் நான். பாட்டிமா இதோ வந்துட்டேன் பாட்டிமா, கேட்டு போயிருந்தேன், கரெக்டாக எடுத்து வச்சுருக்காங்க. எவ்வளோம்மா? ஆ சரிம்மா. விசிறி வச்சுட்டு வந்துட்டேன். இந்த விசிறி இருபது ரூபா அந்த விசிறி. சரி, பாட்டிமா கிட்ட என்னத்தை பேரத்தை பேசுறது, கொடுத்துட்டேன், பரவாயில்ல. இவங்ககிட்டலாம் பேரம் பேசக்கூடாது. பார்க்கறது எங்கள் அம்மா மாதிரி தான் இருக்காங்க பாவமாக. இன்னும் குணத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம சேகர் மெக்கானிக் சேகர், விஜய் டிவி தெரியுதுங்களா? அவருடைய பேனர் தான் அது. இது எது? இப்போ விளக்கு பூஜை நடந்துட்டு இருக்கீங்க. இந்த விளக்கு பூஜை முடிஞ்ச அப்புறம் தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். ஓகே ஓகே. நாளைக்கு விநாயகர் விநாயகர் சதுர்த்தி, அதை முன்னிட்டு இங்கே விளக்கு பூஜைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
மழை பெய்யுமான்னு பார்த்தா மழை பெய்யறது வாய்ப்பு இல்லை. நல்லா இங்கே ஃபுல்லாக வெயில் பின்னி எடுத்துச்சு. ஆக்சுவலாக உள்ள போகலாம்.
சிரசை விடுத்து என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்க வேண்டும்.
தாட்சாயணி அனைத்து உணர்ந்தவள். உன் துணை இனி எனக்கு தேவையில்லை. உலகில் இனி நாமே தனித்து இயங்கிக் கொள்வோம்.
உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா?
இறுதியாகவும் சொல்லுகிறேன்.
எங்கே என்னை பார்த்து இனியொரு முறை சொல்லுங்கள்.
உன் முகத்தை பார்க்கவும் தயாராகில்லை.
இறங்குவேன். இங்க பாரு, இங்க இன்னொரு மேஜிக் வருது. ஐயா தம்பி, இதை வச்சுதான் தம்பி வந்து ஷோ ஓட்டிட்டு இருக்கேன். நாளைக்கு இதை வச்சுதான் ஷோ ஓட்டணும். நாளைக்கு ஒரு ஷோ இருக்கு.
திரு ஜே கவியரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக இந்த பொன்னாடியை போட்டு.
முடிஞ்சிடுச்சு. மூச்சு வாங்க. மூணு டான்ஸ்.
ஒரு குடும்பமாக இந்த நிகழ்வு சிறந்த முறையில் அமைந்துள்ளது. அதற்கு.